கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் வேலை செய்கிறாங்க. கொழும்பு அப்போ கல்யாணம் அடுத்த வருஷம் வந்து இப்போ முப்பது தானே, அப்போ அடுத்த வருஷம் வந்து மேலே கல்யாணத்தை எதிர்பார்க்குறேன். கடந்த கடந்து வந்த நாட்கள் எல்லாம் கடவுள் உங்களை பாதுகாத்து வந்திருக்கு. இப்படி ஏதாவது
தங்கச்சி ஒரு தங்கச்சி தான்.
இவா ஒரு ஆள் தானே தங்கச்சி? ஒரு தங்கச்சி தானே? என்ன
நானும் அண்ணாவும் தங்கச்சி.
நான் பார்த்தேன் லெஃப்ட் லெஃப்ட் என்ன
கடையில தான். அதுக்கு முதல் நான் தொழிலே இல்லாம இருந்தேன். நான்
வாழ்த்துக்கள். அப்போ மறுபடியும் இந்த இந்த நாள் இந்த ஓ
நன்றி வந்ததுக்கு. என்னோட சகோதரிய அண்ணா அண்ணான்னு சொல்லி ரெண்டு பேருமே செஞ்சாங்க. அன்று வாக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறோம்.
அதான் மக்கப்பட்ட முடியாது. ஓ ஆ ஆ பிறந்த வாழ்த்துக்கள். மாமாவுக்கு ஒரு பிறந்த வாழ்த்து சொல்லுங்க. கேக் பேர் வந்து விஜிதரன். அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகீதன். ஓகே, இன்றைய நாள் வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் நிற்கிறோம். இன்றைய நாள் நாங்கள் என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காணொளி வந்து எடுத்தாச்சு. ஆனால் வந்து அதனுடைய தொடக்கம் தொடக்கம் வந்து தொடங்கையில் அதுக்காக தான் இப்போ என்ன வீடியோன்றதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைய நாள் கூட திடீரென்று ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருக்கிறேன். போன இடத்துல என்ன வீடியோன்னு சொன்னால், ஒரு பர்த்டே. நம்முடைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னம் எங்களுடைய கடையில் நின்ற ஒரு கடையில் த தையல் பழகின ஒரு படியன்தான். இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ வர சொல்லி அப்போ அந்த கட்டத்தில் நான் அங்கே போயிருந்தது. அப்போ நான் வீடியோ எடுக்கணுமெண்டு அப்படி சிந்திக்காமல் இல்லை, அவனும் என்னோட சொல்ல இல்லை அப்படி. அப்போ போன இடத்துல நான் அப்போ அவருடைய முப்பதாவது பர்த்டே வந்து இன்றைய நாள் தன்னுடைய குடும்பம் மற்றது வேலை செய்கிற ஸ்டாஃபோட வந்து அவர் செலிப்ரேட் பண்ணணுமெண்டு யோசிச்சிருந்தார். அப்போ அதை அவர் வீட்டோட நார்மலாக ஒரு சின்னதாக ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கிறார். அப்போ போன இடத்துல அதை அப்போ சொல்லியிருந்தேன். அப்போ இந்த நாள் அதை ஒரு நான் யூடியூப் செய்கிறேன்னு தெரியும் தானே ஏற்கனவே. அப்போ அதை ஒரு பதிவாக செய்வோம் சொல்லியிருந்தார். அப்போ நானும் ஓகேன்னு சொல்லியிருந்தேன். நான் போன இடத்துல நான் அந்த மைக் ஒன்றும் கொண்டு போகல. அப்போ வீடியோ எடுக்கிற மொபைல் கையில் இருந்தபடியாக அப்போ ரெண்டு ஷூட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்போ இந்த நாள் அதான் நாங்கள் ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். என்னென்றால் மேலே மேலே எதுதான் சொல்கிறேன்னு சொன்னால் கடவுள் வசனம் சொல்லுது, நன்றி சொல்லும் பொழுதோ கிருபை பெருகுதாம். மேலே யாருன்னா ஒரு மனுஷர் நமக்கு செய்த நன்மைகளை நம்முடைய வாழ்வில் அதை ஒரு சிறிதளவாவது நம்முடைய இருதயத்தில் ஒரு பக்கத்தில் இருக்குமா என்று மேலே நம்முடைய நன்றி ஒரு உணர்வு ஒன்று இருக்குமாயினா மேலே நம்முடைய வாழ்வுக்கு அது எல்லாவற்றுக்கும் அது ஒரு நன்மையாக இருக்கும். அப்படி பார்க்கையில இன்றைய நாள் கூட அந்த படியும் கூட நம்முடைய கடையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னும் இல்லை தையல் பழகிறதுக்கு இல்லை கிட்டத்தட்ட இல்லை பெட்ரோல் சைட்டில் வந்து இருந்து வேலை பழக கட்டத்தில் அப்போ அங்கே பெட்ரோல் சைட்டில் பார்க்க போனால் ஒரு என்ன கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு சம்பளம் வந்து அப்போ ஒரு எழுநூறுவா நூறுரூவா சம்பளம் அஞ்சூறுரூவா அறுநூறுவா அப்படி தான் நினைக்கிறேன். அப்போ அந்த இடத்துல நான் தான் சொல்லியிருந்தேன், இப்படி வந்து இல்லை பழகினால் நல்ல மேனி கொஞ்சம் நேரம் இல்லை வந்து பழகினால் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருவாண்டு. மேலே அந்த படியும் வந்து அப்படி வந்து இருந்து ஒரு கொஞ்ச நாளில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துலேயே வந்து தையல் பழகிட்டான். பழகி லேடிஸ் உடுப்பு என்ன பொம்பளை சாரி ப்ளவுஸு மற்ற படியல் உடுப்பெல்லாம் தைக்க பழகிட்டான். பழகி ஒரு கொஞ்ச காலம் என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட எங்களோட ரெண்டு கடையில் அப்போ வேலை செஞ்சது. அப்போ அது படித்தபடியும் தான் ஏழு மட்டும் படிச்சிருந்தவன். அப்போ கவர்மெண்ட் ஜாப்புக்கு முன்ன எழுதி போட்டிருந்தான். அப்போ பார்த்தா வேலை கிடச்சிட்டு அப்போ அந்த கட்டத்தில் அவன் போய் வேலை செய்திருக்கான். அப்போ இன்றைக்கு அதை மறக்காமல் என்ன சொல்லியிருந்தேன். அப்போ இன்றைய நாள் அதை போய் நான் ஒரு பதிவாக செய்திருக்கிறேன். பதிவாக செய்திருக்கேன். நான் போன இடத்துல அந்த அவனுக்குள்ளாக அந்த ஒரு நன்றி உணர்வு ஒன்று இருந்திருக்குது. சில விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்கான். அப்படி தமிழில் இந்த கடையில் கூட எத்தனை பேர் வந்து இந்த இடத்துல வந்து என் மூலமாக வேலையில் பழகி கொண்டு போய் இன்றைக்கி இந்த இங்கே இங்கே எல்லாம் ரெண்டு வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டில் கூட வேலை செய்கிறாங்க, கொழும்பில் வேலை செய்கிறாங்க. அப்படி சில பேர் வந்து வேலை செய்கிறாங்க, நல்லதாக பெற்றுக்கொள்கிறாங்க என்று சொல்லிக்கொண்டு அப்போ இந்திய நாள் கூடிய வீடியோ வந்து நாங்கள் இதை தான் காண போகிறோம். என்ன அந்த பிறந்த நாளுக்கு போய் இதை திறக்க போகிறோம். அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணினா நமக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம்.
ம் எனக்கு மண்டை வைக்காது.
இங்கே வேறு லிதியான முகமெல்லாம் போயிருக்குது, என்ன ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வேலை செய்யுது. நல்லா அம்மாட்ட கொடுங்க தைக்கட்டும்.
ம் தியா குட்டி, இப்போ யாரை பார்த்துட்டு வந்த நீங்கள் போய்?
தங்கச்சி பாட்டு.
தங்கச்சி வேறு
நீயா
தம்பி.
தம்பி
ம் சரி, ரெண்டு சாரி ப்ளவுஸ் கட்டியாச்சு. இன்னொன்று எடுத்து தாங்க.
நானா ஆ
ஏ அப்போ நம்ம நான் கண்டோஷ் வாங்கி தரமா?
கண்டேசன்.
ஆ பாட்டு படிச்சு காட்டும்.
ஆ என்ன ஆனா போமாங்க மானா
ம் நன்றி பாட்டு. ஏ ஏ அப்போ அப்பாட வேறவே படிக்க போறீங்களோ?
ஆ மானா போ நான் கொத்து போ.
அப்பாட வேறவே. ஏ இரவில் பத்தரை பிறகு பஜாம் பண்ண போவேன். திதியா போய் பாட்டு படிக்க எனக்கு சிட்டு போட்டு அட்டாக்கெல்லாம் போகணும்.
ஸோ இதான் பர்த்டேக்குரிய கேக்கு. பேர் வந்து விஜிதரன்.
சின்னதாக ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான், நார்மலாக தான். இப்போ பிறந்தநாளுக்குரிய ஆள் வந்து இவர் தானே. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
எத்தனாவது பிறந்த நாள்?
முப்பது.
முப்பதாவது பிறந்த நாள் வந்து ஆள் கொஞ்சம் இந்த வருஷம் தான் இப்போ ஃப்ரெண்ட்ஸோட கூப்பிட்டேன்.
ஓ
கூப்பிட்டு என்னதுக்கா போன வருஷம் அப்படி தானே நீ
ஓ போன வருஷம்
அடுத்த வருஷம் கல்யாணம் அதுக்கு தான்.
கல்யாணம் அடுத்த வருஷம் வந்து கல்யாணம் அடுத்த வருஷம் வந்து இப்போ முப்பதாவது தானே.
ஆ
அப்போ அடுத்த வருஷம் வந்து மேலே கல்யாணத்தை அவர் எதிர்பார்க்கிற நடக்கும் வந்து. அப்போ கல்யாணம் செய்தால் வந்து அது வேற வேற கட்டம் என்ன, அதுக்காக வேறு இதுக்குள்ள மாற்றப்படுது.
அது சரி
அப்போ இப்போ இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அம்மா அப்பாவோட ஒரு ஞாபகத்துக்காக தான் இதை கூட நாங்கள் இதை பதிவு செய்கிறோமே.
அது சரி உண்மை.
அப்போ ஏற்கனவே நான் முதல் தொடக்கத்தில் காய்ச்சிருக்கிறேன். அப்போ நாங்கள் கேக் வெட்ட மட்டும் மழமை ப்ரே பண்ணி தொடங்குவோமே.
ஆ
அன்பான பரலோக பிதாவே, அப்பா இயேசு நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நீ நல்லவர், நீ வல்லவர் அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல மகனை நீர் இந்த கடந்து வந்த நாட்கள் எல்லாம் கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீர். உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி. வருகிற நாட்களிலும் அப்பா உம்மை அறிந்து கொள்ள, உம்மை புரிந்து கொள்ள, உம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு உடைய சத்தியத்துக்குள்ளாக நடத்துவீர் அப்பா. கடந்து வந்த நாட்கள் நீர் கண்மணி போல பாதுகாத்திருக்கிறீர். வருகிற நாட்களையும் நல்ல விருப்பத்தையும் அதுக்குரிய செயல்களை நீர் உண்டாக்குவீராக அப்பா. உம்முடைய நாமத்தினால் அவர்களை காத்துக்கொள்ளும். ஒரு உமக்காக வாழவும் அப்பா. உம்முடைய கண்களை திறந்து உம்முடைய சத்தியத்துக்குள்ளாக நடத்துவீராக அப்பா. உம்முடைய வார்த்தை சொல்கிற தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாயா என்று வரும் நாட்களையும் அப்பா இதை நினைவு கூர்ந்து சரியாக வாழ தகப்பனே நீ வேறு கிருபை செய்வீராக, வழி நடத்துவீராக. இந்த பிறந்த நாளையும் இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இவருடைய மனம் நல்ல விருப்பங்கள் உண்டாகட்டும், நல்ல நல்ல காரியங்கள் உண்டாகட்டும். இவர் விரும்புகிற காரியங்களை நீர் எல்லாவற்றையும் கூடவே இருந்து வழி நடத்துவீராக, காத்துக்கொள்வீராக. இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதா. ஆம்.
ஆ
அப்போ கேட்க மட்டும் மறுபடியும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்போ மறுபடியும் குழந்தை கூட சரி, அப்போ நீங்கள் கேட்க வட்டி அம்மா காப்பாற்றி இது.
நன்றி. ஆ ஆமாம்.
கொண்டு போன்
சரி, ஹாப்பி பர்த்டே பாட்டல் பாடுங்க, சத்தமாக பாடுங்க. Happy birthday
Happy birthday, dear Vijay Anna.
to you.
Happy birthday to you.
சத்தங்கான அவ்வளோ பேர் நிற்கிறீங்க.
கையை தட்டுங்க, கையில.
ஆ
தெளிவு இல்லையா? வீடியோல போன.
நம்ம கிரீமை மட்டும்தான் தெரியும்.
ஆ, அம்மாவுக்கு சுகர்,
ஆ அப்பா அப்பா கிரீம் தான் போகுது தனியா.
அப்பாவுக்கும் சுகர் தான்.
தங்க
இல்லை
ஃபோன் ஃபோன் எடுக்கணும் கடிக்குது.
அது இந்த கேக் சரி.
ஆ
ம் தானே வாங்க.
மகனோட ரெண்டு வார்த்தைகள் பேசுங்க கொஞ்சம் இல்லை இந்த இந்த நாட்களில் அம்மா அப்பாக்கெல்லாம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாமே என்ன
ம்
இந்த வீடியோ என்ன ஒரு கதைக்க வைக்கப்பட்டுதான். சரியா, நீங்கள் போங்க.
சரி. ம் சரி. தன கொஞ்சம். சரி
என்ன டேய் தம்பி வாங்க.
சரி.
விஜய், இது வந்து ஆடுது.
இது வந்து தங்கச்சி.
ஆ பார்க்குற உறவுகளை தெரியாது அண்ணே, நம்ம நீங்களும் அறிமுகப்படுத்துவோம்.
ஓ, இவ தான் இந்த தங்கச்சி.
இவ ஒரு ஆள் அண்ணா தங்கச்சி, ஒரு தங்கச்சி தானே என்ன?
ஒரு தங்கச்சி தான். நானும் அண்ணாவும் தங்கச்சி தான்.
அண்ணா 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 இப்போ இங்கே இல்லைன்னு அண்ணா மலேசியாவை நிற்கிறார்.
அண்ணா அண்ணா இங்கே இல்லை, மலேசியா.
ஆ
அண்ணா தான் இந்த உடுப்பு எடுத்து தந்ததா அண்ணா தான்.
ஆ அண்ணா தானே இப்போ உங்களுக்கு
இந்த இந்த உடுப்பு கிஃப்ட் வந்தா அண்ணா. அந்த அந்த கேக் வந்து தங்கச்சி எடுத்து தந்தவா.
அண்ணா தானா? ஆ தங்கச்சி வந்துட்டு தந்துவா.
மற்றது இந்த எல்லாம் என்னோட ஸ்டாஃப் எல்லாம் வந்திருக்கிறோம்.
மற்ற வேலை செய்கிற ஸ்டாப் எல்லாம் வந்துருக்கணும். சரிப்பா. இதார் பையன்?
இவர் வந்து எங்களோட அக்காண்ட மகன்.
அக்கா என்ன மகனா?
ஓ, இவர் மானிப்பாயில இருக்கிறவர்.
உங்களோட அண்டோட அக்கா?
ஓ, உன்னோட அக்காண்ட மகன்.
ஆ
சரி,
கேக்கு தீத்தேன்மா மினக்கட்டு வந்துட்டு
போட்டோ எடுங்க.
நீங்கள் போட்டோ எடுக்கிறாங்க.
யாரு பௌசி
ம்
ஓகே.
இவ யாரு?
இது இவ வந்து என்னோட வேலை செய்கிறா. இந்த பிள்ளை வந்து என்னோட வேலை செய்கிறா ஹாஸ்பிட்டலில்.
ஆ
இவர் வந்து பார்க்க நிச்சயிக்கப்பட்டிருக்கிற.
அதான் பக்கம் பண்ண முடியும் வேறு.
ஓ, இன்னும் வெட்டிங் முடியலையா ஆக்களுக்கு.
நின்னுங்கடா அடுங்க.
ஆ ஆ
ஆனால் ரெண்டு வீட்டுக்குமே தெரியும்.
அங்கேருந்து வந்து வேணும்
இவர் வந்து கொடியாம.
கொடியாமா? சரி, அப்போ நீங்கள் வந்த அளவில் பாருங்க.
இப்ப என்ன நீ சிங்கிளா வந்தது நல்லது. சிங்கிளா வந்தது. இந்த வீடியோ எனக்கு போடுறேன், நான் எஃபில போடுறேன்டா.
ம்
வா.
ஆ ரைட். ஆ ஓகே.
இவ வந்து என்னோட வேலை செய்கிறா.
வேலை செய்கிறாங்களாண்ணா?
இவ இந்த மூன்று பேருமே என்னோட தான் வேலை செய்கிற ஆக்கள்.
ம்
இவையெல்லாம் என்னோட சகோதரங்கள் மாதிரி. என்ன அண்ணா அண்ணான்னு சண்டை பிடிப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல.
எவ்வளோ காலமா இப்போ பழக்கம்?
மூணு வருஷம் ஆகுது.
மூன்று வருஷமா இதான்.
அண்ணா இவ சாச்சா அரளி எல்லாரும் வந்து விஜய் அண்ணா எந்த விஜய் அண்ணா, சாகித்யன் அண்ணா எந்த சாகித்யன் அண்ணான்னு சரியான இதாக சண்டை பிடிப்பாங்க.
எங்கேருந்து வந்திருக்கேன்?
இவ வந்து மூளாய். சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்கன்னு சொல்லுங்க.
மூளையா? தூரம் தானே?
ஆ ஆ ஆ
இவ வந்து மூளாய், இவ கைதடியில இருக்கிறவா. இந்த அவன் வந்து இந்த சிநேகிதன், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம்.
சிநேகிதம்
நாங்கள் ப்ரோண்டு விளங்குற இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் தான் விளங்குறது. எனக்குண்ட ஒரு உயிரையும் கொடுப்பான். அப்படியான ஒரு சரியான ஒரு சிநேகிதன். அவன் கொடியானத்துல இருந்து வந்தான்.
கொடியாந்த வந்திருக்கிறோம் இவ்வளோ தூரத்துல இருந்து என்ன அதானே.
அது சரி.
இப்போ அதுக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லக்கூடாது என்ன? கேட்கலாம் தீர்த்தியாச்சு வீடியோ கேட்க தெரியல தீர்த்தும்
ஓ தீத்தியாச்சு. சரி, இன்னொருக்கா.
மினக்கட்டு வந்த நீங்கள் ம்
சரியா
ம்
வாழ்த்தொன்னு சொல்லல.
நாங்கள் வந்தோன்னு சொல்லுவோம்.
ம் எல்லாம் பார்த்து வந்த உடனே சொல்லிட்டு
வீடியோவை பார்க்க நீங்கள் பா வீடியோ வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யோசிப்பியா நான் வாழ்த்து சொல்லாமல் வந்துட்டேன்.
நன்றி.
ஆ
இவ வந்து என்னோட வேலை செய்கிறாக்கெல்லாம் எல்லாருமே வந்தவ.
அதான்
இவ ரெண்டு பேரும் என்ன என்னோட சகோதரிய அண்ணா அண்ணான்னு சொல்லி ரெண்டு பேருமே சரியான அடிபடுவாளுகள்.
உடன்பிறவாத சகோதரிகள்.
சகோதரிகள் என்றே சொல்லலாம்.
ம்
போட்டி ரெண்டு பேருக்குமே போட்டி. இந்தி அண்ணா இந்தி அண்ணா அப்படி எல்லாத்துலேயுமே விட்டு கொடுக்காம செய்வாளுகள். கூட பிறந்த சகோதரங்கள் போலேயே என்ன எல்லாம் நல்லபடியாக பார்த்து கொள்வாளுகள் ரெண்டு பேரும். கதைங்க கதைச்சாதானே, நான் மட்டும் என்ன கதைக்கிறது?
எப்படி கதைங்க அவங்க
கதை.
அண்ணா அன்பா பழகுவாரோ
ஓ
நீங்கள்?
ஓ
நல்ல வன்பா வளர்ப்பு.
சண்டை பிடிக்கிறே இல்லை.
சண்டை பிடிக்கிற நாங்கள் தான், அடிபடுற நாங்கள்.
ம்
ம்.
சரி.
சாப்பிட்டு
இந்த கேக் என்ன தீத்துறக்கோ இதே ஏன் நம்ம இந்த கேக் வச்சுக்கிறேன்.
இது இது வெட்டுறது
சாப்பிட்டாச்சோ? இனித்தானே?
என்னத்தான் நான் சாப்பிட்றேன்.
அப்போ கொஞ்சம் சாப்பிடணும். சாப்பிட்றவங்கள நீங்கள் தானே.
நானும் உங்க உங்களை தீத்துவோம்,
நான் சாப்பிட்டேன் இல்லை இவ்வளோ.
அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம்
ஆ சரிங்க.
இவர் தானுங்கள என்ன பொஸ் வந்து நான் ஸ்டார்ட்ல இந்த ஸ்டார்ட்ல நான் முதல் தையல் தான் என்ன தொழிலாக இருந்தது.
ம் தையல் தான் தொழில் இல்லை, பழ பழகினதை வந்து கடையில் என்ன?
அதுக்கு முதலே தொழில் இல்லாம இருந்தேன் நான். ஓ கடையில தான் அதுக்கு முதல் நான் தொழிலே இல்லாம இருந்தேன் நான்.
ம்
அப்ப இவர் வந்து என்னோட பொஸ்ன்னு விளங்க மாட்டார், சிநேகிதன் மேலே தான் விளங்குவார். விளங்கி முதல் நான் பெட்ரோல் செட்டில் வேலை செய்தேன் நான். அப்ப இவர் வந்து சொல்லுவார், விஜி இதுல நிக்காம கடைக்கு வந்து தையலை பழகு விஜி, உனக்கு ஒரு தொழில் ஆகும் என்று சொல்லுவார்.
ம்
அவற்றை சொல்ல கேட்டுத்தான் நம்ம எனக்கு ஏர்லியாவே வேலைக்கு மூணு மாசத்திலேயே தையலை பழக்கி விட்டவர். பழக்கி விட்டு அந்த தையல் தொழில் செய்து கொண்டு கேட்குதான். பிறகு எனக்கு ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைச்சு நான் அங்கே போனேன். நான் பிறகு இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் லீவு நாடுகளில் புவி நான் ஹோல்ட் பண்ணுவார் வேலை இருந்தால் நான் போய் கடையில் வேலை செய்கிறேன்.
அது வந்து ஒரு சிரமம். மூன்று மாசத்துல தையல் பழகுறது கஷ்டம். அது வந்து பெட்ரோல் சைடில் வேலை செய்ய வேலை முடிஞ்சிட்டு வந்து என்ன ஸ்டார்ட் ரெண்டு மணிக்கு புறான் மாறுது.
ரெண்டு மணிக்கு பிறகு காலமே.
அப்போ அது ஒரு ஊக்கம் என்ன வந்து பழகணும், வேலை செய்யணும் என்ற ஒரு ஊக்கம். அப்போ என்ன ஒரு அது மாதிரி ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு நல்லதாக போட்டு நம்ம வீட்டில் வந்து வேறு தேவையான உடுப்புகள், தனக்கு தேவையான உடுப்புகளை தைப்பார். தங்கச்சி இருக்குது, அம்மா இருக்குது, அப்போ உடுப்புகளை தைச்சு கொள்கிறார். நீ வருங்கால மனைவி அழகா தைச்சி தைச்சி கொடுக்கலாம். என்ன சட்டையில எல்லாம் தைப்பார், சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைப்பார். ஸோ வாழ்த்துக்கள் அப்போ மறுபடியும்.
ஓ ஓ பின்ன நன்றி வந்ததுக்கு நன்றி.
சரி, இந்த நாள் இந்த முப் ஓ இந்த முப்பதாவது பிறந்த நாள் இன்னும் நல்ல இனி என்ன வருகிற வா காலங்களை இன்னும் விசேஷமாக அமையணும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
ஓ நன்றி.
நல்ல ஒரு மனைவியை வந்து என்ன சொல்லுவாங்க, கண்டு பிடிக்கிறது வந்து அவர்தான ஒரு ஒரு மனைவியை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து அது உங்களோட பொறுப்பு தான். என்ன வேதம் என்ன சொல்லுது என்றால், குணசாலியான ஒரு பொம்பளையை கண்டுபிடிக்கிறது வந்து அதுதான் புத்திசாலித்தனம். குணம்தான் தேவை வாழ்க்கைக்கு. அப்போ அப்படியான ஒரு குணமான ஒரு பெண்ணையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நான் வாழ்த்தி கொண்டு மற்றாக்கள் வந்து பார்க்கறது தொடரட்டுமே. சரி.
குணேசன் சொல்ற எனக்கு எட்டாதான், எனக்கு தீத்துறாக்கு எனக்கு எட்டாதான் குணேசன் சொல்றேன்.
ஆ இது கிட்டத்தட்ட ரெண்டு காது கிட்ட தான் நிற்கிறேன்.
அதான்
என்னை பற்றி கொஞ்சம் கேளுங்க ஆள்கிட்ட சொல்லுவேன்.
ஆ சொல்லுங்க, என்ன மாதிரி இவரை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறேன்? நாள் பிறந்த நாள் அன்று இவரை பற்றி என்ன சொல்ல விரும்புவது?
அது வேறு தானே சொல்லுவார். அண்ணன் சின்ன சிப்பி சைனை குப்பி
ஆ
அஞ்சா நஞ்சன்.
உருட்டை இல்லையே வச்சு
அவரோட கதை கவனிக்கிறேன்.
அவர் வேலை இடத்துலேயே அமைதிதான்.
உண்மையா நல்ல உண்மையா நல்ல படியன்.
ஆ
நான் வாலண்டியர்ஸ்லேயே நான் பார்த்தா பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
ஆ
என்ன நண்பன்.
ஓ சரி அண்ணா, ஓகே.
ஆ ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டி அம்மா மண்டைக்கு வழியாக வேறு இல்லைண்ணா, இன்றைக்கு வீட்டான் காய்ச்சலானே அம்மா அம்மா காய்ச்சலோ?
அம்மா காய்ச்சல். ஓ
ம் சரி. அப்போ லிதியா குட்டி வீட்டான் நிற்கிறா. ஆ ஆ பிறந்த வாழ்த்துக்கள் மாமாவுக்கு ஒரு
வேண்டாத்துக்கு
கையை பாரு, கையை பாரு.
பிறந்த வாழ்த்து சொல்லுங்க. கையை கீழே விடுங்க.
இல்ல இல்ல, அவ அப்படி சொல்லு.
அப்போ ஆ பிறந்த வாழ்த்து சொல்லுங்க.
அவன் கையை இப்படி உயர்த்தி சொல்றான். கையை கீழே விடுங்க.
வாழ்த்துக்களே. ஆ
ஆ சொல்லுங்க.
வேண்டாத்துக்கு.
வாழ்த்துக்களே.
வேண்டாம் வச்சுக்க.
ஆ
உங்களுக்கு சுகமா தடிமேன்?
தடமெல்லாம் பிள்ளை சுவாமோ? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரி,
தடிமேன் சுகமா இல்லையோ?
iya.
இல்லையோ? ஆ அப்போ என்ன சாப்பிட்ட பிள்ளை?
சுகம்.
ஆ இப்போ
இப்போ என்ன சாப்பிட்ட நீ? இடியப்பம் சாப்பிட்டது. ஆ என்னத்தோட சாப்பிட்டீங்க?
அம்மா ஆச்சுட்டேன்.
அம்மா தந்தோ? அம்மா வச்சு தந்தோ?
ஆ
சொதி சொதி சாப்பிட இல்லையா? அப்போ ஆ
தக்காளி பழ சோறு.
சரி.
அப்போ பிள்ளை மாந்து குடிச்சதோ? மாந்து மாந்து குடிச்சோ? யார் அந்த மாந்து?
அம்மாக்கு மார்க் வந்துட்டேன்.
அம்மா தந்தோ மாந்து? ஓ அம்மா மாந்து குடிச்சிட்டாவோ? ஆ ம் சரியா. அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோமோ? ஆ சரி,
பாய்.
பாய். நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.